தேவனை தேடத்தக்க சமயம், ஏற்ற சமயம் எது என்றால் அதிகாலை நேரம். அப்ப அந்த அதிகாலை நேரத்தை நம்ம எப்படி பார்க்கிறது? அதிகாலையை நாம் விளங்கி கொள்ள வேண்டும் என்றால், எபிரேயர்கள், யூதர்கள், இஸ்ரவேலர்கள் இரவு நேரத்தை 4 பகுதியாக பிரித்திருக்கிறார்கள். ஜாமமாக 4 ஜாமங்களாக என்ன செஞ்சிருக்கிறாங்க? பிரிச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த 4 ஜாமங்களை நாம கணக்கில் எடுக்க வேண்டும். முதலாம் ஜாமம், இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம், நாலாம் ஜாமம். இப்ப இந்த நாலாம் ஜாமத்துல விடிய காலையும் வந்து விடுகிறது. இப்ப இந்த 4 ஜாமங்களை பிரிக்கும் போது ஸ்தோத்திரம், 6 மணியிலிருந்து சாயந்தரம் 6 மணியிலிருந்து விடிய காலை 6 மணி வரைக்கும் இந்த டைமை தான் நாளாக பிரிக்க வேண்டும். ஸ்தோத்திரம். அப்ப சாயந்தரம் 6 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் முதலாவது ஜாமம். அடுத்து 9 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் ரெண்டாவது ஜாமம். 12 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் மூன்றாவது ஜாமம். 3 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் நாலாவது ஜாமம். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? சத்தமா சொல்லுவோமா? சத்தமா சொல்லுவோமா? சரி, இந்த ஜாமங்கள்ல என்ன நடக்கும்? இந்த ஜாமங்கள்ல என்ன நடக்கும்? 6 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் நடமாடுவது யார் தெரியுமா? மனிதர்கள் நடமாடுவாருங்க. யாருடைய நடமாட்டம் இருக்கும்? முதலாம் ஜாமத்துல மனுஷருடைய நடமாட்டம். 9 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் மிருகங்கள் வெளியே வருகிற நடமாடுகிற நடமாட்டம் உண்டாகும். ஸ்தோத்திரம். அது விடிய விடிய நடந்துக்கிட்டு தான் தெரியும். ஆனால் அது வெளியேறி வரக்கூடிய பொந்துகள்ல இருந்து புதர்கள்ல இருந்து வெளியேறி வரக்கூடிய நேரம் என்ன? அந்த இரண்டாவது ஜாமத்தை அது பயன்படுத்திக்கிற. சிங்கம், கரடி, புலி இதுகளுக்கெல்லாம் பயந்து ஒளிஞ்சிருக்கிற சில மிருகங்கள் எல்லாம் இருக்குதா? பூச்சிகள் எல்லாம் இருக்குதா? அவைகளெல்லாம் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு பிறகுதான் வெளியிலேயே வரும். இது இரண்டாவது ஜாமத்தில் வெளியிலே வந்து நடமாடும். மூன்றாம் ஜாமம் எத்தனை மணி? 12 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் மூன்றாவது ஜாமம். இந்த மூன்றாம் ஜாமத்துல தான் பிசாசு உலாவுவான், பிசாசு நடமாடுவான், சாத்தான் நடமாடுவான். நான்காம் ஜாமத்தில் இயேசு நடக்கிறவராக இருக்கிறார். அந்த நேரத்தில் நாம் எழுந்து அவரோடு தொடர்பு கொள்ள வேண்டும்.
ஹல்லேலூயா. மூன்றாம் ஜாமத்துல படகை ஓட்டிக்கிட்டு போன சீஷர்கள் கலிலேயா கடல்ல படகு கவிழ்ந்து மரிக்க போகிறோம் என்ற நிலையில இருந்தார்கள். நாலாம் ஜாமத்துல இயேசு கடலின் மேல் நடந்து போனார். ஐயோ ஆவேசம் என்று கத்தினார்கள். அவங்களுக்கே தெரிஞ்சிருக்குது, இந்த ஜாமத்துல வந்தா எதுதான் வரும், எதுதான் வரும், பிசாசு தான் வரும்ட்டு ஆவேசம் ஆவேசம்னு கத்துறாங்க சீஷர்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்றாரு, அவங்களுக்கு ஜாமம் கண்டுபிடிக்க முடியல. ஆனா இயேசு கிறிஸ்து போன ஜாமம் எந்த ஜாமம்? நடமாடின ஜாமம் எந்த ஜாமம்? நாலாம் ஜாமம். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அவர்கள் ஆவேசம் என்றார்கள். இயேசு சொன்னார், பயப்படாதிருங்கள், நான் தான் என்று சொன்னார். ஹல்லேலூயா. அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ள மனதாய் இருக்கும்போது படகு கரை வந்து சேர்ந்தது. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். படகு கரை வந்து சேர்ந்தது. இப்படித்தாங்க சில நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில மூன்றாம் ஜாமத்தின் அனுபவங்கள் உண்டாகலாம், போராட்டங்கள் உண்டாகலாம், நம்முடைய வாழ்க்கை என்கிற படகு மூழ்கி போகக்கூடிய அனுபவங்கள் உண்டாகலாம். ஆனால் நாலாம் ஜாமத்திலே நடமாடுகிற இயேசுவை ஒரு நாளும் நாம் மறந்து விடவே கூடாது. அந்த ஜாமத்தில் நாம் எழுந்து முழங்காலிலே நின்று, எனக்காக நடமாடி கொண்டிருக்கிற இயேசுவை உம்மை நான் கும்பிடுகிறேன், தொழுது கொள்கிறேன், ஆராதிக்கிறேன் என்று அதிகாலையில் அவரை தேடும்போது அவர் உன் வாழ்க்கையில் இருக்கிற மூழ்கி போகக்கூடிய அனுபவத்தில் இருக்கிற போராட்டத்தை கூட மாற்ற என் தேவன் வல்லவராக இருக்கிறார்.